தலைஞாயிறு அருகே விவசாய நிலத்தில் இரண்டு விதமான நெல் விதைகள் முளைத்ததால் அறுவடை செய்ய முடியாமல் விவசாயி தவிப்பு. நாகை மாவட்டம் தலைஞாயிறு சந்தானம் தெருவில் வசித்து வருபவர் ஏங்கல்ஸ். இவர் பழைய ஆற்றங்கரை பகுதியில் சுமார் 7 ஏக்கர் நிலத்தில் குறுவை நெல் சாகுபடி செய்வதற்காக கடந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி தலைஞாயிறு பகுதியில் செயல்பட்டு வரும் சிவபிரகாசம் என்ற மொத்த விற்பனையாளர் கடையில் கோ 51 ரக விதை நெல் 9 சிப்பம் ரூபாய் 11,880 கொடுத்து வாங்கியுள்ளார். பின்பு அவரது விவசாய நிலத்தில் முறைப்படி நெல் விதையை விதைப்பு செய்துள்ளார். அந்த நேரத்தில் மழையும் பெய்ததால் நன்கு முளைத்துள்ளது. மேலும் களைகளையும் எடுத்து கட்டுப்படுத்தியுள்ளார். விவசாயத்திற்காக கும்பகோணம் கூட்டுறவு வங்கியில் விவசாய கடன் பெற்றுதான் விவசாய பணிகளை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் நெற்பயிரும் நன்றாக வளர்ந்துள்ளது. ஆனால் இவர் வாங்கிய விதை நெல்லுக்கு மாற்றாக மற்றொரு ரக நெல் கலந்து முளைத்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த ஏங்கல்ஸ் விதை வாங்கிய கடைக்கு சென்று கேட்டுள்ளார். அப்போது கடை உரிமையாளர் தனக்கும் இதற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்று மழுப்பலாக கூறியுள்ளார். மேலும் இதுகுறித்து துணை ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். ஆனால் பாதிப்பு குறித்து எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று கவலையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகளின் நிலை குறித்து நாகை மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார்.
என் பேர் ஏங்கல்ஸு. நான் ஒரு விவசாயி. இந்த வருஷம் குருவை பட்டத்துக்கு நெல் வாங்கினேன், விதை நெல் வாங்கினேன். சிவபிரகாசம் கடையில் வாங்கினேன். 9 சிப்பம் வாங்கினேன். 9ஆம் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி வாங்கி விதைச்சேன். மழை பெஞ்சது, நல்லா முளைச்சிருந்தது, நல்லா இருந்தது, பயிரெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ நல்லா அடுத்து தண்ணி வச்சு உரமெல்லாம் கொடுத்த பிறகு நல்லா இருந்துச்சு. களை எடுத்தேன், ஒரு 260 நடாவில் வச்சு களை எடுத்தேன். களை எடுத்து பார்த்தோன்னா பயிர் நல்லா இருந்துச்சு. நான் வந்து இந்த இது கலெக்டர் போட்ட மகசூல் அதிகமாக விளைஞ்சா அந்த விவசாயிக்கு பரிசு கொடுப்பாங்களே, அதுக்கு கூட நான் வந்து வேளாண்மையில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். பயிரெல்லாம் நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருந்தேன். சொசைட்டியில் 2 லட்ச ரூபா லோனு வாங்கி தான் இந்த விவசாயமே பண்ணினேன். இப்போ பார்த்தா குருவை வந்து கோ 51 பயிர் வந்து விளைஞ்சி சொடிஞ்சு போச்சு. மேலே வந்து சம்பா பயிர் பச்சை பச்சையாக கிடக்கு. கலப்பாக பாதிக்கு பாதி 60% சம்பா பயிரும் 40% குருவை பயிரும் தான் விளைஞ்சிருக்குது. இதை நான் எப்படி அறுவடை பண்ணுறேன்னு தெரில. ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறேன். நான் இந்த மன உளைச்சலோடு போய் நான் என்ன பண்ணேன், மாவட்ட துணை ஆட்சியாளர்கிட்ட போய் வேதாரண்யத்தில் போய் மனு கொடுத்தேன். அந்த மனு கொடுத்த பேரில் வந்து விதை ஆய்வாளர் வந்து விதையை வந்து பார்த்தாங்க. நிலத்தை வந்து பார்த்துட்டு ரொம்ப மௌனம் செலுத்திட்டாங்க. மௌனம் செலுத்திட்டு என்னை வந்து வேளாண்மை வர சொல்லிவிட்டு நான் உனக்கு அதை வாங்கி தரேன், இதை பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வேண்டாம், விதை பண்ணையிலேருந்து விதை கலப்பு இருக்குது, என்ன மாதிரி எந்த ஒரு விவசாயியும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட சொன்னேன். சரி, அதுக்கு தகுந்த ஈடை நான் பண்ணி தரேன்னு சொல்லிவிட்டு அவங்க மௌனம் செலுத்திட்டாங்க. இதுவரை யாரும் கண்டியலை. நெல்லெல்லாம் 40% நெல் விளைஞ்சது சொடிஞ்சு உள்ளே கொட்டுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. மனவேதனையில் இருக்கிறேன். இதே இந்த நிலைமை தொடர்ந்து எந்த விவசாயம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுனால இதே நிலைமை நீடிச்சா நான் இங்கேயே உண்ணாவிரதம் இருந்துருவேன். தன்னந்தனியாக ஆகாரம் இல்லாமல் இங்கேயே உண்ணாவிரதம் இருந்துருவேன். அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கிறேன். இதுக்கு எந்த அதிக விதை ஆய்வாளர் வந்து பார்த்துட்டு கலப்பு அப்படிங்கிற உறுதியை உறுதிப்படுத்த மாட்டாரு. இதுக்கு விதை பண்ணையிலேருந்து, மங்கள விதை பண்ணையிலேருந்து வந்துட்டு அவங்க வந்து நிலத்தில் கிடந்த இது இது சம்பா பயிர், நிலத்தில் கிடந்த சம்பா பயிராக இருந்தாலும் நான் வந்து தாளடி போட்டது குருவை நெல் தான் போட்டேன். 38 45 தான் நட்டேன். அறுவடை பண்ண நெல் ரசீது வரைக்கும் இன்னும் இருக்குது. அதையும் நான் காமிக்கிறேன். குருவை சம்பா நெல் போன வருஷம் நான் போடவே இல்லை. இந்த நிலைமையில இருக்குது. எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பளித்தா மட்டும்தான் இந்த உண்ணாவிரதத்தை நான் தொடங்கிடுவேன்.